வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு. இந்த மைண்ட் செட் எனக்கு எப்போதுமே இருக்கும், ஓகேங்களா? என்னன்னா உடற்பயிற்சி பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? உடற்பயிற்சி நம்ம எது நீங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு என்ன இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஓன் பாடி ஒர்க் அவுட் எவ்வளோ இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் ஜிம்முக்கு போய் தான் பண்ணணும், எனக்கு ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அதுவும் ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் நம்ம வந்து அப்டமலுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் காலப்போக்கில் வந்து வயிறு தான் எல்லாருக்கும் பெரிய இதாக இருக்குது, ஓகேங்களா? இஷ்யூவாக இருக்குது, பெரிய பிரச்சனையாக இருக்குது, ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஒரு பழைய பெஞ்ச், ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த பெஞ்ச் இருக்குது, ஓகே. இது மாதிரி நீங்கள் வீட்டில் என்ன மாதிரி பெஞ்ச், எந்த மாதிரி டைப்பில் பெஞ்ச் இருந்தாலும், ஏதோ ஒரு அகலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி பெஞ்ச் இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? தரமான எக்ஸசைஸாக இருக்கும். நீங்கள் இருபது இருபது கவுண்டாக பண்ணுறீங்க, அர்ஜென்ட் கிடையாது, நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கிறத பொறுமையாக நீங்கள் எவ்வளோ முடியுதோ நீங்கள் டார்கெட் பண்ணுங்க, ஓகேங்களா? பத்து இல்லை அஞ்சு முதல்ல ஒர்க் அவுட் நீங்கள் மைண்டில் உட்காந்துக்கணும் உங்களுக்கு, ஓகேங்களா? அதில் ஒரே ஒரு ஒர்க் அவுட் மட்டும் எனக்கு வந்து வெயிட் தேவைப்படுது, ஓகேங்களா? ஸோ என்கிட்ட டம்பிள்ஸ் இருக்குது. டம்பிள்ஸ் இல்லாமல் உள்ளவங்க நீங்கள் ஏதாவது சின்ன மண்ணு மூட்டை கூட கையில் பிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் இல்லை செங்கல் கூட நீங்கள் ரெண்டு செங்கல் கூட ஒட்டி வச்சுக்கலாம். நாங்கள் வில்லேஜில் நாங்கள் அப்படி தான் செட் பண்ணி வச்சிருக்கோம், ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்பிள்ஸ் இருக்குது, வெயிட்டுக்காக நான் யூஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? டம்பிள்ஸுங்கிறது இப்படி நம்ம பண்ணுறதுக்கு கிடையாது. இந்த டம்பிள்ஸை நான் வந்து எப்படி பண்ணுறேன்னு பாருங்க, எப்படி யூஸ் பண்ணிக்கிறேன் பாருங்க. வெயிட் வெயிட் வேணும் எனக்கு, அவ்வளோதான், ஓகேங்களா? அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு வேளை என்கிட்ட டம்பிள்ஸ் இங்கே இல்லைன்னா நான் ஆல்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது சின்ன மண்ணு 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 மூட்டை கூட, சின்ன சாக்கில் மண்ணை கட்டி கூட அதை கூட கையில் பிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? ஒரு அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும் போதும், ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸசைஸ் பார்த்துங்க. இது நீங்கள் நான் சொல்கிற எட்டு எக்ஸசைஸில் மேக்ஸிமம் வந்து ரொம்ப வயிறு பெருசாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டம். நான் தான் சொல்லிட்டேன், இது வந்து ப்ரொஃபஷனல் லெவல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக் வேணும்னு முடிவு பண்ணுறவங்க இந்த எக்ஸசைஸ் நீங்கள் டார்கெட் பண்ணலாம், ஓகேங்களா? வயிறு குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பண்ண வேணாம். சிக்ஸ் பேக் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் டச் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் எக்ஸசைஸ் பார்க்கலாம், பார்த்துங்க. இதை நீங்கள் ஒரு டவலில் விரிச்சு போட்டுங்க, ஓகேங்களா? பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபுல் ஓவர்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ், ஓகேங்களா? ஃபுல் ஓவருக்கு வந்து நமக்கு வந்து பெண்டாமும் கூட சொல்லுவாங்க, இல்லை ஃபுல் ஓவர்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்டமல் டார்கெட் பண்ணி பண்ணும்போது அன்னைக்கு நீங்கள் லெக்குக்கான டார்கெட் பண்ணணும், ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு half an hour leg work out போடுங்க, இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் போடுங்க, இல்லை நீங்கள் ஒன் ஹவர் லெக் ஒர்க் போடுங்க. லெக் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்டமல் பண்ணும்போது உங்களுக்கு ஃபேட் வந்து சீக்கிரம் ரெடியூஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி கான்செப்ட் நிறையா இருக்குது, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம அப்டமல் எக்ஸசைஸ் எட்டு எக்ஸசைஸ் ஒன்லி இந்த பெஞ்சு மட்டும் தான், ஓகேங்களா? வேறு எதுவுமே தேவையில்லை, தரமான எக்ஸசைஸாக இருக்கும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் மட்டும் நம்ம இந்த வெயிட் எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? என்னன்னா இதில் என்னென்ன கான்செப்ட் உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அப்டமல் வந்து நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணணும், ஓகேங்களா? ஸ்ட்ரெச் பண்ணணும், அப்புறம் கிரன்ச்சஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இழுக்கணும். நம்ம வந்து அதிகபட்சம் அப்டமல் போட்டு மங்கு மங்கு மங்குன்னு அப்டமல் அடிச்சுட்டே இருப்போம். லெக் ரைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் அப்பர்லேருந்து மேலே சிட்டப் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படியே பண்ணிட்டு இருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட் வந்து அந்த இடத்துல சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் கரையாது, ஓகேங்களா? நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணும்போது தான், வயிற்றை இழுத்து கொடுக்கும்போது தான், ஸ்ட்ரெச் ஆகும்போது தான் உங்களுக்கு நீங்கள் நார்மலாக பண்ணிட்டு இருந்தாலே உங்களுக்கு சூப்பராக வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் நிற்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்துக்குங்க. இப்போ ஃபஸ்ட் நான் ஒரு வெயிட் எடுத்துட்டேன், ஓகேங்களா? இந்த மாதிரி பிடிச்சிக்க போகிறோம் பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்க போகிறோம். பிடிச்சிட்டு இந்த பாருங்கள், இப்படி படுத்தாச்சு, ஓகேங்களா? இப்போ இந்த பாருங்கள், பார்த்துங்க, ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். ஓகேங்களா? இது போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டுவெண்ட்டி கவுண்ட். ஓகேங்களா? எனக்கு இது வெயிட் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து மேக்ஸிமம் நான் இதில் ஹெவி வெயிட் போவேன். சிக்ஸ்டி கேஜி வரைக்கும் நான் இந்த இதில் வெயிட் தூக்கி நான் பண்ணுவேன். அப்போ தான் அது செம்மையாக இருக்கும். எனக்கு வந்து இந்த ப்ரீத் அவுட் பண்ணி எனக்கு பண்ணுறது ரொம்ப எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்டி கேஜிங்கிறது ஹெவி வெயிட் நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். கை இந்த ஆங்கில பிடிச்சி பண்ணும். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு நான் வந்து கிளாஸ்க்காக நான் போடுறேன். ஓகேங்களா? என்கிட்ட இருக்கிறத நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது கம்மியாக தான் வெயிட் இருக்குன்னா பரவாயில்ல, நீங்கள் அதிக செட்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கவுண்ட் கூட கண்டினியூவாக போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், வயிறை ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு. எனக்கு இது செட் பத்தில். ஓகே, பட் உங்களுக்கு டைம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. நான் உங்களுக்கு கிளாஸ் முடிச்சு அப்புறம் ஒர்க் அவுட் நான் என்னோட ஒர்க் அவுட் நான் போடுவேன். ஓகேங்களா? அப்போ இதே தான் நான் போடுவேன், வேறு எதுவும் கிடையாது. இங்கே வேறு ஒன்றும் கிடையாது. அப்டமன் ஒர்க் அவுட்லாம் பண்ண வேறு எதுவும் இல்லை. ஒன்றும் கீழே படுத்து போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபஷனல் லெவலில் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு சூப்பர் அப்டமன் கொண்டு போவோம். இப்போ பார்த்துக்குங்க, சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீ கிரன்ச்சஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீ கிரன்ச்சஸ் பண்ணுவாங்க பெஞ்சிலே. இந்த பாருங்கள், இப்படி பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் பொசிஷன் பார்த்துட்டீங்களா? இப்படி கால் வச்சுருப்பாங்க, வச்சுக்கிட்டு இருப்பாங்க காலை. இந்த பாருங்க, இப்படி கால் வச்சுருப்பாங்க, வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு இந்த பாருங்க இப்படி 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 பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு பேக் பெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு சரியான லோடு கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம முட்டியை செஸ்ட்டுக்கு நேராக கொண்டு வர மாதிரி, அதாவது இந்த ஆங்கிளில் கொண்டு வரும் ஸ்ட்ரைட்டாகவே. ஓகேங்களா? அது மாதிரி ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட் நம்ம ஃபுல் ஒர்க் பண்ணியாச்சு. Sec first exercise maximum count பண்ணிட்டீங்க, மேக்ஸிமம் டுவெண்ட்டி கவுண்ட் வரைக்கும் பண்ணிட்டீங்க. அடுத்தது ஒரு சின்ன ஒரு கேப் டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் இப்படி காலை தூக்கிட்டீங்களா? இந்த பாருங்கள், லைட்டாக பெண்ட் வச்சுக்கிறீங்க. இந்த முட்டி இந்த பாருங்கள், இங்கே கை இங்கே பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த முட்டி இந்த பாருங்கள், ஒன் டூ ஃபோர் ஃபைவ், இந்த முட்டி வந்து செஸ்ட்டை டச் பண்ணுற மாதிரி வரணும். பார்த்துங்க, சிக்ஸ், அதாவது அப்படி காத்தடிக்கிற மாதிரி. ஓகேங்களா? என்னுடைய என்னுடைய இந்த பாதத்தை பாருங்க, இப்படி வராது, இப்படி வரும். அங்கே பாருங்க, அப்படி அப்படி உதைக்கிற மாதிரி பண்ணும். ஓகேங்களா? லெக் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பண்ணும். இதுதான் கரெக்டான ஒரு இதுக்கான கரெக்டான ஒரு செட்டப், கரெக்டான ப்ரொசீஜர் இப்படி தான் பண்ணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இது பண்ணிட்டோமா? இது பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து என்ன பண்ணுறோம், அதாவது எட்டு எக்ஸில் ஃபஸ்ட் எக்ஸசைஸ் அப்டமலை ஸ்ட்ரெச் பண்ணுறோம், ரெண்டு எக்ஸசைஸ் கிரன்ச்சஸ் பண்ணுறோம். இவ்வளோ தான் கான்செப்ட். இப்போ நம்ம ரெண்டாவது மூணாவது எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஒரு செட்டு ஃபஸ்ட்டு அந்த அதோடு சேர்த்து இது வரும். அப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நீங்கள் ஃபுல் ஒர்க் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டீங்க, அதாவது நீ ரைஸ் பண்ணிட்டீங்க, அதாவது லெக் ப்ரெஸ் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதையே லெக் ரைஸ் பண்ணுறோம். இப்போ நீ ரைஸ் பண்ணோம், இப்போ லெக் ரைஸ் பண்ணுறோம். ஃபுல் லெக் ரைஸ் கிடையாது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம இந்த முட்டியை வந்து இப்படி கொண்டு வந்தோமா. இப்போ என்ன பண்ணுறோம், பொசிஷன் வச்சுக்கிறீங்க, இங்கே பேக்கில் பிடிச்சிக்கலாம், இங்கே வேணா பிடிச்சிக்கங்க. இப்போ இந்த பாருங்க, அப்படி தூக்கணும். One two three four five six ஓகேங்களா? இப்படி தூக்குறோம். ஓகே, நல்லா பிரீத் அவுட் பண்ணி நான் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கிறனால பிரீத் அவுட்னால இது பண்ண முடியல. இப்போ பாருங்கள், இதே நான் பிரீத் அவுட்டோட பண்ணுறேன் பார்த்துங்க எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுவோம். ஓகேங்களா? காலை மேலே தூக்கணும், மேலே இங்கே வரக்கூடாது, மேலே தூக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மூணு கிளாஸ் போட்டோமா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்ட் நம்ம பண்ணுறத கிளாஸ் மைண்டில் உங்களுக்கு புரியணும், அவ்வளோதான். ஓகேங்களா? புரிஞ்சிச்சு உங்களுக்கு, புரிஞ்சிச்சு. இப்போ இது இப்போ புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறோம், ஃபோர்த் கிளாஸ் நம்ம என்ன எப்படி பண்ணோம், ஸ்ட்ரெச் பண்ணணும். அதாவது அப்டமன் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஸ்ட்ரெச் பண்ணணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள். ஓகேங்களா? இந்த பாருங்க, ஏன்னா இப்படி செவுத்து ஒட்டி வச்சுக்கோங்க, உங்கள் கால் வந்து செவரோடு இருந்தால் பெட்டராக இருக்கும், டச்சப்பாக இருக்கும். இந்த பாருங்கள், புஷ்அப் பொசிஷன் மாதிரி தான். இந்த பாருங்கள், வச்சிட்டிங்க. ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஓகே, இந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ என்ன ஆகுது, ஃபுல்லாக உங்களுக்கு அப்டமன் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகுது. இந்த பாருங்கள், ஃபுல்லாக மேலே போகிறீங்க, ஃபுல்லாக இந்த புஜங்காசனம் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே தான். பாருங்கள், மூச்சு இழுக்கிறீங்க. இது போல் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து நீங்கள் மூச்சு நல்லா ஃபுல்லாக இழுத்து இந்த பாருங்க, இப்படி போகும்போது நல்லா இழுக்கிறீங்க, குறுக்குறீங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அப்டமல் செம்மையாக உங்களுக்கு வந்து லோடு போகும், நல்லா அப்டமலாக ஸ்ட்ரெச் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு பெஞ்சு மேலே வச்சு பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம தரையிலே இந்த மாதிரி இந்த பொசிஷன் நீங்கள் தரையிலே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எத்தனை கிளாஸ் போட்டிருக்கோம், நாலு கிளாஸ் போட்டிருக்கோம். இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், அப்டமல் ஸ்ட்ரெச் ரெண்டு கிளாஸ் நம்ம கிரன்ச்சஸ் பண்ணுறோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், அதே தான். இப்போ நம்ம மூணு முடிஞ்சிக்கலாம். நாலாவது என்ன பண்ணுறோம், அப்டமல் நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ரஷ்யன் ட்விஸ்ட். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ், ஈஸியான எக்ஸசைஸ் தான். இப்போ பார்த்துங்க, இந்த பாருங்க, இப்படி உட்காந்துருக்குறோம். இந்த பாருங்க, பிடிச்சிக்கிறீங்க, பாருங்க, சைடில் பாருங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, பிடிச்சிட்டிங்க, பொசிஷன். இந்த பாருங்க, ஓகே, இந்த பாருங்க, கால் ஏரில் கை லாக் பண்ணிங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர், சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? பயங்கரமாக அப்படி தீயாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு எல்லாமே குறைஞ்சபட்சம் நீங்கள் டுவெண்ட்டி கவுண்ட் டார்கெட் பண்ணுங்கள். முடியலாம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எத்தனை கிளாஸ் ஆச்சு நமக்கு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு ஆயிடுச்சுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது கூட நம்ம என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணோம். என்ன ஆட் பண்ணுறோம், இது கூட இன்னொரு கிரன்ச்சஸ், அதாவது ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு, ரெண்டு ஒர்க் அவுட் போட்டாச்சு, மறுபடியும் ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு ஒர்க் அவுட் தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுத்தது இது கூட இதோட இந்த இந்த ரஷ்யன் ட்விஸ்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ பாருங்கள், இந்த பாருங்க, இங்கே வச்சிட்டிங்க. இதுதான் கொஞ்சம் உங்களுக்கு ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். பார்த்துங்க, கையை வச்சுட்டு இந்த நீயும் கொண்டு வரீங்க. ஒன் டூ த்ரீ. ஃபஸ்ட்டு பண்ணும்போது நம்ம பாருங்கள் இப்படி பண்ணோம். இது அது கிடையாது. மேக்ஸிமம் பாருங்கள் லோடில் இருக்கும். ஃபுல் இப்படி படுத்துக்கூடாது, படுத்துக்கிட்டு தூக்கக்கூடாது. பாருங்கள் இந்த பொசிஷனில் one two three four five six ஸ்பைக்குன்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆறு கிளாஸ் போட்டாச்சு. ஓகேங்களா? ஒன்லி பெஞ்சை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆறு கிளாஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி ஏழாவது கிளாஸஸ் ப்ளஸ் எட்டு. ஓகேங்களா? ஏழு நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்ட்ரெச் பண்ணுறோம். எட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? பிளாங்க். ஓகேங்களா? பிளாங்க், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் கண்டினியூவாக பண்ணும்போது உங்களுக்கு வேறு லெவலில் ரிசல்ட் இருக்கும். ரொம்ப ஈஸி தான், அவ்வளோ பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம் பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ இப்போ நம்ம இது ஏழாவது எக்ஸசைஸ் பண்ணுறோம். இது வந்து நான் அடிக்கடி ஒர்க் அவுட்டில் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், ஐசோமெட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஐசோமெட்ரிக் என்னன்னா வித்தவுட் மூவ்மெண்ட், நீங்கள் மூவ்மெண்ட் எதுவுமே பண்ணல. இப்போ பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு எக்ஸசைஸுமே மூவ்மெண்ட் பண்ணோம். அதாவது பாடியை ஒரு அசைவு கொடுத்து மசில்ஸ் நம்ம லோட் பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொசிஷனில் வச்சுருவீங்க, எதுவுமே செய்ய மாட்டீங்க. இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோவர் பேக்குக்கும் நல்லா ஸ்ட்ரென்த்னிங் கொடுக்கும், அப்டமலுக்கும் உங்களுக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த்னிங் கொடுக்கும். ஓகேங்களா? பிளாங்க் எப்படியோ, ஓகேங்களா? பிளாங்க் வந்து அதுவும் ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட் தான். ஒரு பொசிஷனை நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, இதில் ஃபஸ்ட் நீங்கள் பண்ணிக்கிறீங்க. ஆனால் பிளாங்கோட லோடு வேறு வேறு, உங்களுக்கு மசில்ஸ் லோடு வேறு மாதிரி போகும். அதாவது ஓவரால் அப்டமலுக்கு லோடு போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் உங்களுக்கும் இங்கேருந்து இங்கே வரைக்குமே மிடில். ஓகேங்களா? இன்னொன்று லோவர் பேக், இது ரெண்டுக்குமே செம்ம ஸ்ட்ரென்த்னிங் கிடைக்கும். பாருங்கள், பொசிஷனில் நீங்கள் ரிலாக்ஸாக பத்து கையை ஊனி நல்லா படுத்துக்கணும். ஓகேங்களா? படுத்துக்கிட்டு கால் ரெண்டையும் பின்னாடி ஓட்டிக்கிங்க. ஓகே, இந்த பாருங்க, நல்லா செஸ்ட்டை வந்து முன்னாடி கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? கொண்டு வந்துட்டீங்க. ஃபஸ்ட் நல்லா பாரு, கையை கீழே ஊனி நல்லா மேலே பார்த்துட்டீங்க. இப்படி நல்லா ஆர்ச் பண்ணிட்டீங்களா? இப்போ லோடு வந்து உங்களுக்கு லோவர் பேக்கில் நல்லாவே, அதாவது உங்கள் இடுப்பில், ஓகேங்களா, லோவர் பேக் லாஸ்ட்டில் வந்து நல்லா லோடு போகுதுங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, பாடி ரிலாக்ஸாக விட்டுறாமல் மூச்சு இழுத்துட்டீங்க, கை மேலே தூக்கிங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ நான் இந்த இடத்துல எதுவும் இல்லை உங்களுக்கு, நான் ஒரு பிடிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தோணும். நான் கொஞ்சம் பேக்கில் ஒதுக்கிறேன். ஓகேங்களா? ரிலாக்ஸாக படுத்துங்க. இந்த பாருங்க, அவ்வளோதான். ஓகே, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இதை நான் உங்களுக்கு வீடியோக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஃபாஸ்ட்டானா கொஞ்சம் டைம் வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ரிலாக்ஸ்டாக நீங்கள் ஒன் ஹவர் கூட எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த எட்டு எக்ஸசைஸும் கண்டினியூவாக நீங்கள் வந்து இருபது கொண்டோ பதினஞ்சு கொண்டோ பண்ணுறீங்கன்னா அது மாதிரி ரெண்டு செட்டு போடணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டீங்க, ஒரு எட்டு ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு முடியலன்னா ஒரு ஒரு டூ வீக்ஸ்க்கு நீங்கள் ஒரு செட்டே போதும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, இன்னொரு செட்டு சேர்த்துக்கிறீங்க. ஒரு செட்டு எட்டு முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் நீங்கள் இன்னொரு எட்டு நீங்கள் போடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போடும்போது இருபது போட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு இருபது முடியல நீங்கள் பதினஞ்சு கூட போட்டுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு பதினஞ்சு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் பத்து கூட போட்டுக்கலாம். இப்போ ஃபைனல் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள், பிளாங்க். பிளாங்க் எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் கூட நான் உங்களுக்கு எப்படி ப்ரொசீஜராக நான் பண்ணணும்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பெஞ்சு தேவையில்லை. வரும்போது உங்கள் அதாவது முட்டியில் மட்டும் வேர் வந்து தொடச்சிங்க, ஏன்னா வழுக்கும். ஓகேங்களா? கீழே வந்து ஏதாவது நீங்கள் விரிச்சு போட்டு பண்ணிக்கலாம். இப்போ நான் எதுவும் இல்லை, நான் அப்படியே வச்சு பண்ணுறேன் பாருங்கள். தெரியுங்களா? பாருங்க. ஓகே, இந்த பிளாங்க் பொசிஷன் பாருங்கள். இப்படி வைக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, இது ரொம்ப தூக்கிடுவாங்க, சில பேர் ரொம்ப டவுன் பண்ணிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லைட்டாக தூக்குன மாதிரி பார்த்துங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ உங்கள் வந்து ஃபுல் பாடி வைப்ரேட் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க பொசிஷன். அதுதான் கொஞ்சம் நீங்கள் மேலே தூக்கணுமா தான் இருக்கும். இப்படி இருக்காது, இப்போ லைட்டாக தூக்கணுமா தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த பாருங்கள் பொசிஷன் பார்த்துங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்படி இருக்கக்கூடாது, இப்படியா இருக்காது. ஓகேங்களா? ஓகே, நான் பாருங்க, இது போல் இது போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேக்ஸிமம் நான் வந்து மேக்ஸிமம் ரொம்ப டைம் இருப்பேன். ஓகேங்களா? அதிக டைம் இருப்பேன், எனக்கு டைம் நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஓகே பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் எக்ஸசைஸ். ஓகேங்களா? சூப்பரான எக்ஸசைஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ஜிம்லேயே போனால் கூட இந்த எக்ஸசைஸ் நீங்கள் அப்படியே கண்டினியூ ஃபாலோ பண்ணி பாருங்கள், உண்மையில செம்ம ரிசல்ட் இருக்கும், பக்காவாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் நீங்களும் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு சில எக்ஸசைஸ் மட்டும் உங்களுக்கு புதுசாக இருக்கும், ஒரு சில எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு ஓ இது இப்படி தான் பண்ணணுமா அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு இதுலேருந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபுல் ஒர்க் அவுட் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் வேறு டவுட்னா நீங்கள் கேளுங்க கமெண்ட்ஸில், நான் உங்களுக்கு வீடியோ மாதிரி போடுறேன். இல்லை உங்களுக்கு நான் வந்து மெசேஜ் உங்களுக்கு வந்து உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபிட்னஸ் தான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம கடைசி வரைக்கும் நமக்கு பெரிய மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். அடிக்கடி அது சொல்கிறது உங்களுக்கு தான். ஃபிட்னஸாக இருங்க. ஓகேங்களா? ரொம்பலாம் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு அறுபது வயசு வரைக்கும் வச்சுங்களேன், ஹாஸ்பிட்டல் போகாமல் சுகர், டயபெட்டிஸ், அதாவது சுகர் தான். ஓகேங்களா? அப்புறம் B P, okay, blood pressure. So இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இதெல்லாம் பெரிய வியாதிகள் இல்லை. ஆனால் நம்மளை வந்து இதெல்லாம் பெரிய வியாதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பெரிய லெவலில் நம்மளை வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதிலிருந்து நம்ம ரொம்ப இல்லாட்டினா ஒரு அறுபது வயசு வரைக்கும் இது இந்த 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 ஒரு என்ன சொல்கிறதுனா அந்த ஒரு குப்பை கிடங்குல போய் நம்ம விழாமல் ஓகேங்களா இருக்கணும் அப்படின்னா ஃபிட்னஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நான் என்ன மாதிரி ஃபிட்னஸ் ஆகுங்க அப்படின்னு சொல்லல, நீங்கள் என்னை விட பெட்டராக கூட ஆகுங்க. இல்லை நான் சொல்கிற சில டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் மெயின்டைன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்துட்டாலே போதும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது டவுட்னா எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். Thank you. Jai Hind.